அந்த பையை எடுக்கிறதுக்காக.
தலையில் எதுவும் அடிபட்டுருக்காங்க?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
அடிபடுதுன்னா அந்த சுடுதண்ணில் கொஞ்சம் ஊத்திருமா.
இல்லை, ஸ்லிப் ஆயிடுச்சு தாங்கண்ணா அதுக்கு.
கால் வலிச்சு நான் எப்படி அந்த இடம் கால் ஸ்லிப்பாக வலிச்சுனாக்கா அந்த தண்ணி இருக்குல்ல, தண்ணியில் கொஞ்சம்
ஆ ஆ.
தண்ணியில் கொஞ்சம் வலி இருந்ததுன்னா அந்த தண்ணி கொஞ்சம் சூடாக ஊற்று.
நான் அந்த துணி வச்சு அப்படியே ஒத்தடம் கொடுத்துருவேன்.
சரிங்க.
மூலிகை தண்ணி. ஐயா இப்போ வந்து இப்போ 10 நாள் இப்போ சிகிச்சை பண்ணியிருக்கோம். இப்போ எப்படி நல்லா கையை நல்லா ஆட்டி பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
இப்போ மேலே நீங்கள் இடிச்சிக்காம எழுந்துச்சு வேணா பாருங்கள்.
மேலே இடிச்சிக்காம எழுந்துருங்க,
எழுந்துச்சு.
ஏஞ்சி.
இடிச்சிக்காம எழுந்துருங்க, இடிச்சிக்காம எழுந்துருங்க. பாருங்க, இந்த ஸ்டிக்கு எங்கே வச்சிருக்கீங்க? இப்போ நடந்து பாருங்க, ஸ்டிக்கு வச்சு நடந்து பாருங்க.
இருங்க.
ஒரு ஸ்டிக்கு தரேன். இங்க நடந்து பாருங்க, நடந்து வாங்க.
இதோ இருக்குங்க.
அப்படி
இதோ இருக்கு.
இதோ இங்கே இங்கே இருக்குது, இங்கே இருக்குது.
இங்க இருக்குங்க.
எங்கே இருக்க ஸ்டிக்கை கொடுங்க. வாங்க, இப்போ பாருங்க, கொஞ்சம் அப்படியே நடந்து வாங்க. நடந்துங்க, தள்ளி தருதுங்க. மகளே இப்போ வந்து ஸ்டிக்கு பிடிச்சி நல்லா நடக்கிறாங்க, நடக்கிற மாதிரி இருக்கு பாருங்க.
அப்படியே
அப்படியே வாங்க கொஞ்சம். அப்புறம் நடக்கிறது.
டைமிங் அந்த ஸ்டெப்பு சொன்னீங்களா, அது எப்படி இருக்கு மட்டும் பாருங்கள்.
ஸ்டெப்பு இன்னும் கொஞ்சம் பாருங்க. ஸ்டெப்பு வரையும் எடுத்து வைங்க. ஆமாம், அப்படியே வாங்க. ஆ ஆ ஆ வலி வலி இல்லை
வலி
இல்லை இல்லை,
இல்லை, இது வரை ஏதாவது ஒரே வார்த்தை வேணும், சரியா போட ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
வலி
பாருங்க, நல்லா நடக்கிறாருங்க. ஸ்டிக்கு பிடிச்சி நல்லா நடக்கிறாரு. இப்போ வலி இல்லை, வலி குறைஞ்சிருக்கு, வலி குறைஞ்சிரும், அவ்வளோதான்.
வலி கம்மி.
நல்லா பண்ணுங்க.
இந்த டைமிங் ஸ்டெப் எடுத்து வைக்கிற டைமிங் மாறி இருக்குல்ல.
முதல்ல ஆமாம்,
ஆ ஆமாம்.
ம்
அந்த நரம்பு அந்த தசைகள்லாம் எடுத்து மாற்றி பிரட்டி வச்சிருக்கேன்.
ஆமாம்.
நல்லா வந்து அந்த இதெல்லாம் வந்து ரத்த சர்க்குலேஷனே இல்லாமல் இருந்தது. அதனால் உங்க நல்லா சரி, நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்க. மாமா வந்து கவலைப்படக்கூடாது. புலிப்பாணி இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சீக்கிரமாக ஒரே வாரத்தில் 10 நாள் நல்லா நடந்து உங்கள் சுய வேலையை நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதான் முதல் நாள் ட்ரீட்மெண்ட்டு. இப்படியே நடக்கிற போது மக்களே பாருங்க. நீங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்க மக்களே. அவருக்கு ஐயா வந்து மாமா நல்லபடியாக நல்லா ஒரு சுகம் சீக்கிரமாக குணமடையணும். இப்போ நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க மக்களே. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம் மக்களே.